இது வெற்றியின் நாள். வெற்றி தான் தேவன் நமக்கு திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். தோல்வி ஒருபோதும் அவருடைய சித்தம் விருப்பம் அல்ல. இன்னைக்கு நம்ம தோல்வியில இருந்தோமானால் கூட இதை நம்ப வேண்டும். இந்த பிரச்சனை பிரச்சனை எப்படி பார்க்கணும்? நான் வெற்றி பெறத்துக்காகவே இது வந்திருக்குன்னு பார்க்கணும். நான் ஜெயிக்கிறதுக்காகவே இது வந்திருக்கு. நான் வெற்றி சிறக்கிறவன் என்பதை ப்ரூவ் பண்றதுக்கு இது வந்திருக்கு. பிரச்சனைன்னு ஒன்று வந்து அது ஜெயிச்சாதானே வெற்றி நம்ம வெற்றி சிறந்தோன்னு சொல்லலாம். அதனால வந்திருக்கு, என்னை ப்ரூவ் பண்ணும்படி. நான் எப்படிப்பட்டவன்? வெற்றி சிறக்கிறவன். நான் தேவனை நம்பி வெற்றி பெறுகிறவன். இப்படிதான் நாம நம்முடைய பிரச்சனைகளை பார்க்க வேண்டும். எனக்கு உதவிடும் ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு, அவர் என்னை விடவில்லை. பிரச்சனை மத்தியில் என்னோடு இருக்கிறாரு, எனக்கு ஒத்தாசை செய்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார், பலத்தை கொடுக்கிறாரு, அதை ஜெயிக்க வைக்கிறார். இந்த தைரியம் எங்கிருந்து வருது நமக்கு? தேவன் யார் என்பதனால வருது. தேவன் சர்வ வல்ல தேவன், நம்மோடு இருக்கிறார். ரொம்ப நல்ல தேவன், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவரை போல் யாருமே இல்லை. இரக்கம் காட்டுறதில்ல, அன்பு காட்டுறதில்ல, நம்ம கரிசனை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மோட இருக்கிறார். அவர் யார் என்பதை நினைக்கும் போது நமக்கு ஒரு தைரியம் வருது, விசுவாசம் வருது. அவர் ஏற்கனவே நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை பார்க்கும் போதும் ஒரு விசுவாசம், தைரியம் வருது. மேலே பார்க்குறப்போ ஒரு தைரியம் வருது அவரை. பின்னால திரும்பி நம்ம வாழ்க்கையை பார்க்குறப்பவும் ஒரு தைரியம் வருது. ஏற்கனவே எனக்கு வெற்றி எத்தனையோ முறை தந்திருக்கிறார், எத்தனையோ முறை என்னை ஜெயிக்க வச்சிருக்கிறார். ஆகவே கொஞ்சம் வாழ்க்கையில் உங்க பின்னால் திரும்பி பார்த்து தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த கடந்த வாரத்தில் தேவன் உங்களோட எப்படி இருந்திருக்கிறார், எப்படி உங்களுக்கு நல்லதை செய்தார் என்று எண்ணி பாருங்கள். அல்லது அதையும் தாண்டி எண்ணி பாருங்கள். நன்றி சொல்லுவோம், கொஞ்சம் எண்ணி பார்த்து நன்றி சொல்லுவோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. உங்க ஆத்மாவை பார்த்து நீங்களே சொல்லிக்கோங்க, ஆத்மாவே நினைச்சு பார், அவர் என்ன செஞ்சார் நினைச்சு பார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஜீவன், சுவாசம், தாளந்து, திறமை, ஆற்றல், வேலை, சம்பாத்தியம், குடும்பம், பிள்ளைகள். ஓ ஆண்டவரே, புசி புசிச்சு அதன் மூலமா ஒரு திருப்தி, எவ்வளோ காரியங்கள் பூமிக்குரிய விதத்தில் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர், திருப்திப்படுத்தியிருக்கிறீர். எத்தனையோ முறை எங்களுடைய சரீரங்களை பாதுகாத்திருக்கிறீர், ஆக்சிடென்ட் ஆகாத காத்திருக்கிறீர், ஓ என் உயிர் பிழைக்க வைத்திருக்கிறீர், வியாதியிலிருந்து குணமாக்கி இருக்கிறீர்.
சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாத்த விட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பாவ மன்னிப்புக்காக நன்றி. உம்முடைய பாவங்களை மன்னித்தீரே, எங்களுக்கு இலவசமாக ரட்சிப்பை அளித்தீரே, தேவ கோபாக்கினையிலிருந்து எங்களை மீட்டெடுத்தீரே. ஓ, எங்களுக்கு ஒரு அருமையான ஒரு லக்கை கொடுத்திருக்கிறீரே, ஒரு டெஸ்டினியை வச்சிருக்கிறீரே. நன்றி தேவனே. உம்மிடத்திலிருந்து தூரமா இருந்தவர்களை கிட்டி சேர வைத்திருக்கிறீர், நீதிமான்களாக்கி இருக்கிறீரே, பிள்ளைகளாக்கி இருக்கிறீரே. இந்த பாக்கியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம். உம்மையே எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீர். நீர் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பின் நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் வருகிறோம். உம்முடைய அன்பை திரும்பவும் எங்களுக்கு புரிய வையும், விளங்க வையும், வெளிப்படுத்தும். உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும், உம்முடைய மகிமையை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. ஒவ்வொரு உள்ளம் உம்மை திரும்பவும் நம்ப, உம்மை பற்றி கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பாரங்களை இறக்கி வச்சு கவலையும் பயத்தையும் அகற்றி உம்மை நம்ப உதவி செய்ய ஆண்டவரே. இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு நபரும், தூரத்தில் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் ஒவ்வொரும் உம்மை விசேஷித்த விதத்தில் இன்னைக்கு அனுபவிக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணட்டும். உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய சமாதானம், சந்தோஷம், பலன், சுகம் அவர்களுக்கு சொந்தமானதாய் ஆகட்டும். இந்த மு-, முழு ஆராதனை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய ஜனங்களுக்கு ஊழியம் செய்து அவர்களை ஆசீர்வதியும். உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.